ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். பிரியமானவர்களே, இந்த நாளின் காலை தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் சங்கீதம் முதலாவது வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆண்டவருடைய மறைவிலே நாம் இருக்கும் பொழுது சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய நிழல் நம்மை மூடிக்கொள்ளுகிறது. மிகப்பெரிய பாதுகாப்பு, பராமரிப்பு இந்த உலகத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய மறைவிலே இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் எத்தனையோ அதிர்ச்சியூட்டும் சம்பவங்களை பார்க்கிறோம். காலையிலே நாம் வீட்டை விட்டு வெளியே சென்று மாலையிலே நம்முடைய கடமைகளை எல்லாம் வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு மாலையிலே வீட்டுக்குள்ளே திரும்பி வரும் வரையும் அதன் பிறகும் நம்மை பாதுகாக்கிற வல்லமையுள்ள ஒரு மறைவு இருக்கிறது என்றால் அது உன்னதமானவருடைய மறைவு. அவருடைய நிழலில் தங்குகிற ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. கிறிஸ்தவ வாழ்வு என்பது பாதுகாப்பான வாழ்வு. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு தேவைப்படுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய பாதுகாப்பு இல்லாமல் நம்மால் ஒன்று செய்ய முடியாது. அவர் நம்மை பாதுகாக்கிறார். இந்த உலகம் முழுவதையும் அவர் பாதுகாக்கிறார். ஆனால் அவருடைய பிள்ளைகளாய் நாம் அவருக்குள் வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, சர்வ வல்லவருடைய நிழல் நம்மேல் தங்கி இருக்கிறதா. சர்வ வல்லவருடைய நிழல் நம்மேல் தங்கி இருக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை வாழ முடியும். உன்னத பாட்டின் புஸ்தகத்திலே அவருடைய சொந்த மகளாய் மகனாய் மாறுகிற உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், கன்மலையின் வெடிப்புக்குள் தங்குகிற என் புறாவே என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கன்மலை கிறிஸ்து. கன்மலையின் வெடிப்புக்குள் தங்குகிற என் புறாவே என்றால் சிலுவையிலே உலகத்தின் சகல மனிதர்களுக்காகவும் இயேசு தன் இரத்தத்தை சிந்தினார். அவருடைய சரீரம் உடைக்கப்பட்டது. அந்த கன்மலை நமக்காய் உடைக்கப்பட்டது.
அவருக்குள் நாம் மறைந்திருக்கும் பொழுது, அவருடைய பாடு மரணங்களை நம்பி விசுவாசித்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அவரை சொந்த இரட்சகராய் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நாம் வருகிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் கன்மலையின் வெடிப்புக்குள் தங்குகிற புறாவாய் வைத்து கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை தியானத்துக்காய் ஸ்தோத்திரம். கன்மலையின் வெடிப்புக்குள் தங்குகிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் உம்முடைய மகனாய் என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.